அன்பு அந்த இந்திய திருநாட்டின் கண்மணிகளே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்முடைய முன்னோர்கள் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் என்று சொல்லக்கூடிய முன்னோர்கள் சித்தர்கள் கணித்த முறையில்தான் திருநள்ளாற்றிலே சனிப்பெயர்ச்சி பலன் நடைபெறுகிறது. அதைத்தான் சனி திருநள்ளாறிலே அவர்களுடைய பஞ்சாங்கம் என்னவோ அதுவே நம்முடைய சித்தர்களுடைய பஞ்சாங்கம். அதன்படித்தான் நாம் ஒவ்வொரு பெயர்ச்சியும் கொண்டாடி வருகிறோம். அப்படி இருக்கையிலே நம் திருத்தி அமைக்கப்பட்ட கணிதம் திருக்கணிதம் என்று சொல்லக்கூடிய திருக்கணித முறையிலே சனிப்பெயர்ச்சி நடைபெறுகிறது. அதில் ஈடுபாடு உள்ளவர்கள், திருக்கணித முறையில் ஈடுபாடு உள்ளவர்கள், அதனுடைய பலன்கள் உங்களுக்கு சரியாக இருக்குமேயானால் நீங்கள் அந்த திருக்கணித முறையை ஃபாலோ பண்ணலாம். நம்மளுடைய முன்னோர்கள், நம்மளுடைய சித்தர்கள் அருளிய வாக்கிய கணித முறை, அதனுடைய கணிதம் தொன்று தொற்று இதனால் வரையிலும் அவர்களுடைய வாக்கிய கணித முறையவே நாம் பின்பற்றி வந்திருக்கின்றோம். அதுவே நம்மளுக்கு பலன்கள் சரியாக இருக்கும். அடுத்த வருடம் டிசம்பரில் தான் நம்மளுக்கு சனிப்பெயர்ச்சி. எந்த குழப்பங்களும் வேண்டாம். ஆனால் அது பொதுவான ராசி பலன், பன்னிரெண்டு ராசிகளுக்கும் பொதுவான ராசி பலன் என்று பேப்பரிலே எழுதுவார்கள். அதை நம்பி யாரும் குழப்பமடைய வேண்டாம். சனி பகவான் கர்ம காரகன் என்று சொல்வார்கள். அப்படி நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி நமக்கு அவர் பலன் கொடுப்பார். ஜனன ஜாதக தசாபுத்தி அறிந்து அதன் மூலமாக நம் பலன்களை அறிய வேண்டும். ஒருவருக்கு சனி பகவான் யோகாதிபதியாக வருவார், தொழில் ஸ்தானாதிபதியாக வருவார். இப்படி பல்வேறு நிலைகளிலே ராசிக்கும் லக்னத்திற்கும் பல்வேறு யோகங்களை கொடுக்க வல்லவராக இருப்பார். சனி சனி கொடுக்க எவர் தடுப்பர் என்று சொல்வார்கள். சனி ஏழரை சனி, அட்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என்று ஒவ்வொரு ராசிக்கும் இத்தனை சதவீதம் போட்டு என்று எல்லாம் ஆயிரம் கலைகளும் வயிற்று பிழப்புக்காகத்தான் என்று சொல்வார்கள். அப்படித்தான் இன்று ஜோதிடம் போய்கொண்டிருக்கிறது. ஆகவே நம்முடைய சித்தர்கள் கணித்த வாக்கிய முறைதான் தொன்று தொற்று நாம் கடைபிடித்து வருகிறோம். அதன் முறையிலேயே அந்த சனிப்பெயர்ச்சி பலன் திருநள்ளாறிலே நடைபெறுகிறது. மக்களுக்கு எந்த குழப்பமும் வேண்டாம். நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்கள், நல்லதே நடக்கும். இன்பமே சூழ்க, என்றென்றும் இன்புற்று வாழ்க. ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். லைக் செய்து, ஷேர் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து நல்ல ஆதரவு கொடுங்கள். இன்பமே சூழ்க, எல்லோரும் இன்புற்று வாழ்க. நவக்கிரகங்களுடைய நல்லாசி பரிபூரணமாக பெற்று நீண்டாயுள் நிறை செல்வோம். உயர் புகழ் மெய்ஞான அருளோடு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.